பெற்றோர்களுக்கு ஹாப்பி நியூஸ். கட்டிய ஸ்கூல் பீஸை திரும்ப பெற வாய்ப்பு. வெளியான முக்கிய அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் ஆர்டிஇ ஆக்ட் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை தொடங்கப்படுவதாக tamilnadu அரசு கூறியுள்ளது. தமிழகத்துக்கு தேவையான நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் மூலம் மாநிலம் முழுவதும் உள்ள எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் சுமார் ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் மாணவர்கள் இலவசமாக சேர்க்கை பெற வாய்ப்பு பெறுகின்றனர். இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் என்னவெனில், மாணவர்கள் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பில் சேர்ந்து எட்டாம் வகுப்பு வரை எந்தவித கட்டணமும் இல்லாமல் கல்வியில் பயில முடியும் என்பதுதான். இந்த திட்டத்தின் கீழ் சிறுபான்மை அந்தஸ்து பெறாத அனைத்து தனியார் பள்ளிகளிலும் நர்சரி, பிரைமரி, மெட்ரிக், ஐசிஎஸ்சி மற்றும் சிபிஎஸ்இ போன்றவை தங்கள் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கையில் இருபத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு மாணவர்களை இலவசமாக சேர்க்க வேண்டும். அதற்காக விண்ணப்பதாரர்களுக்கு பொருளாதாரத்தில் நலிந்தோர் மற்றும் சமூக ரீதியாக வாய்ப்பு மறுக்கப்பட்டோர், ஆதரவற்றவர்கள், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்கள், மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு தொழிலாளர்களின் குழந்தைகள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். வருமானச் சான்றிதழ், இருப்பிடம், சாதிச் சான்றிதழ் போன்றவை தேவையான ஆவணங்களாக இருக்கிறது. எனவே பெற்றோர்கள் இந்த ஆவணங்களை முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் R T E dot T N schools dot G O V dot in என்ற இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஒருவர் அதிகபட்சம் தங்கள் இருப்பிடத்திற்கு அருகிலுள்ள ஐந்து பள்ளிகளை தேர்வு செய்து வைத்துக் கொள்ளலாம். ஒரு பள்ளிக்கு நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட அதிகமாக விண்ணப்பங்கள் வந்தால் மாணவர்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த வாய்ப்பு பெற விரும்பும் பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் விண்ணப்பத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கவனமாக கண்காணிக்க வேண்டும். மேலும் மாணவ மாணவிகள் நேர்மையான முறையில் தேர்வாகி கல்வியில் முன்னேறுவதற்காக படியாக இந்த ஆர்டிஇ திட்டம் அமைந்திருக்கும் நிலையில் பெற்றோர்கள் தற்போது அதற்கு விண்ணப்பிக்க தயாராகி வருகிறார்கள். ஆனால் மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்கவில்லை என tamilnadu அரசு கட்டாய கல்வி உரிமை சட்டம் தொடர்பான மாணவர்கள் சேர்க்கை நிறுத்தி வைத்திருந்தது. இந்த நிலையில் தான் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கான இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி மாணவர்கள் சேர்க்கை தொடங்கப்பட்டிருப்பதாக tamilnadu அரசு கூறியிருக்கிறது. மத்திய அரசு நிதியை விடுவித்ததைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய அரசு வழங்கும் ஆர்டிஇ நிதியை ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்திலிருந்து பிரித்து வழங்க உத்தரவிட்டுள்ளது. மேலும் தேசிய கல்விக் கொள்கை அல்லது பள்ளி திட்ட ஒப்பந்தம் ஆகியவற்றுடன் நிதி வழங்கல் இணைக்கப்படக்கூடாது என்று தெளிவாக கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தது. உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டின் பின்னர் மத்திய அரசு தனது நிதி பங்கினை விடுவித்தது. இதனால் புதிய கல்வியாண்டுக்கான ஆர்டிஇ சேர்க்கை பணிகள் தற்போது துவங்கியுள்ளது. ஆர்டிஇ சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் tamilnadu ஆர்டிஇ விதிகள் இரண்டாயிரத்தி பதினொன்று படி சிறுபான்மை அல்லாத அனைத்து தனியார் பள்ளிகளிலும் நுழைவு வகுப்புகள் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பு மாணவர்களின் இருபத்தஞ்சு சதவீதம் இடங்கள் மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும். மாணவர்கள் சேர்க்கை முழுமையாக அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக ஆன்லைன் நடைபெறும். ஏற்கனவே அதே பள்ளியில் கல்வி பயிலும் தகுதியான மாணவர்கள் பதிவு செய்ய பத்து நாட்கள் கால அவகாசம் வழங்கப்படும். ஆர்டிஇ மாணவர்களிடமிருந்து எந்த வகையிலும் கட்டணம் வசூலிக்கக்கூடாது. ஏற்கனவே வசூலிக்கப்பட்டிருந்தால் ஏழு நாட்களுக்கு திரும்பச் செலுத்த பள்ளிகள் கடமைப்பட்டுள்ளன. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையிலான சிறப்பு குழுக்கள் மூலம் சேர்க்கை நடைமுறை கண்காணிக்கப்படும். அதோடு புகார்கள் பதிவு செய்ய தனிப்பட்ட ஹெல்ப்லைன் எண் மற்றும் மின்னஞ்சல் வசதி ஏற்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.